வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ வாங்கம்பா, நம்ம பதினாறாம் தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கை பார்த்துருவோம்பா. பதினாறாம் தேதி ரிசல்ட்டு எட்டு எழுபத்தி நாலு அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ நம்ம கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு நம்பா. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே பவரில் வந்துருச்சு. ஸோ இருபத்தொம்போது கொடுத்தோம், எழுபத்தி நாலு அப்படின்ட்டு பவரில் வந்துருச்சு நம்பா. ஸோ வெற்றிகள் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஸோ அதே மாதிரி ஆல் போர்டு சிங்கிள் நம்பரில் பாஸ் ஆகிட்டு இருந்துச்சு. பதினஞ்சாந்தேதி ஆல் போர்டு பாஸு, பதினாலாந்தேதியும் பாஸ் ஆச்சு. ஸோ தொடர்ந்து பாஸ் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சுப்பா. ஸோ வாங்கம்பா, பதினாறாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான பதினேழாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம். கேஎல் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஸோ வாங்க நம்ம கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் ஆறு ஒம்பது ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் மூணு ஜீரோ ஒன்று அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் ஒன்று ஏழு அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஆறை வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ ஆறை வச்சு அறுநூற்றி ஒன்று, அறுநூற்றி பதினொன்று, அறுநூற்றி பதினேழு, அறுநூற்றி முப்பத்தொன்று, அறுநூற்றி முப்பத்தி மூணு, அறுநூற்றி இருபத்தி ஏழு அப்படின்ட்டு எடுத்திருக்கோம். ஸோ ஆறே நம்பர் தான் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஸோ இந்த கணிப்பில் நம்ம ஏபிஎஸ்சி பிசி அப்படின்ட்டு கொடுத்ததில் சிங்கிள் நம்பராக ஆல் போர்டு சிங்கிள் நம்பராக ஆறு அப்படின்ட்டு எடுத்துருக்கோம்ப்பா. So all board single number ஆறு. இதில் வந்து ஏபிஎஸ்சி பிசியில் இருபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஆறு அறுபத்தி ஒம்பது அப்படின்ட்டு எடுத்துருக்கோம்ப்பா. ஆல் போர்டில் ஆல் போர்டு ஆறு, ஆறை வச்சு ஏபிஎஸ்சி பிசியில் நாலே நம்பர் அறுபத்தி ரெண்டு இருபத்தாறு அறுபத்தி ரெண்டு தொண்ணூத்தாறு அறுபத்தி ஒம்போதும்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம நாலு நம்பர்ஸ் கணிப்பில் என்ன கிடைக்குன்னா, ஸோ இந்த கணிப்பு மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்கப்பா. ஜீரோ எழுபத்தொம்போது ஜீரோ பன்னெண்டு முந்நூற்றி முப்பத்தஞ்சு எண்ணூற்றி அறுபது அப்படின்ட்டு கிடைக்குது. ஸோ இதில் ஏபிஏசி அப்படியே எடுத்துக்கிட்டோம். அதாவது இந்த நாலு நம்பர்ஸில் தான் எப்போயுமே ஏபிஎஸ்சி பிசி எடுப்போம். ஸோ அதில் எடுத்தோம்னா ஏபியில் ஜீரோ ஏழு ஜீரோ ஒன்று முப்பத்தி மூணு எண்பத்தி ஆறு அப்படின்னு எடுத்துருக்கோம் ஏபியில். ஏசியில் ஜீரோ ஒம்பது ஜீரோ ரெண்டு முப்பத்தஞ்சு எண்பதும்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆச்சுன்னா ப்ளே பண்ணுங்கப்பா.
ஸோ ஏபிஎஸ்சிபிசியில் இதை ஒரு ஒரு செட்டாவது ட்ரை பண்ணி பாருங்கப்பா. ஓகே ஓகேம்பா. புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். கேஎல் மற்றும் டிஎல் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். கேஎலுக்கு ரெண்டு ஐம்பது வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ வெற்றி பணம் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ அதே மாதிரி வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு நம்பரை சேவ் பண்ணிச்சு ஹாய்னா ஹாயின்னு சொல்லி மெசேஜ் பண்ணேன். ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ நம்பிக்கையான ஒரு நம்பர், அதனால் நம்பிக்கையாக நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. ஓகே ஓகேம்பா ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். பாய், சி.